நேயர்களுக்கு வணக்கம். தங்கலான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் எப்படி இருக்கு, படத்தோட ஸ்டோரி என்ன, இல்ல விக்ரமோட ஆக்டிங் எப்படி இருக்கு, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் நம்ம கிட்ட இருக்குது. ஆனா இது யார்கிட்ட போய் கேட்கறது? ஆடியன்ஸ் கிட்ட தான் போய் கேட்கணும். ஆடியன்ஸ் கிட்டே போய் கேட்போம் வாங்க. எப்படி மேம் வந்துச்சு?
ஸ்ரீராமுக்காக தான் வந்தேன். மெயினாக ஃபர்ஸ்ட் ரஞ்சித் சாருக்காக வந்தேன். பட் போட்டி போட்டு மாளவிகா சூப்பர் ஆக்டிங். ரொம்ப நேரம் எனக்கு மாளவிகானே தெரியல, செம ஆக்டிங்கு. ஆனால் அந்த பீரியட்குள்ளேயே நம்ம கொண்டு போயிட்டோம். அந்த பீரியட்ல எப்படி இருந்தாங்க எல்லாமே கொண்டு வந்து அது மேபி கொஞ்சம் கற்பனையாக கலந்துருக்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. Fully total experience. 12:45 பார்க்கலாம். சூப்பர் ஃபிலிம். நீங்க இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லலாம்.
தங்கலான் கொஞ்சம் நல்லா இல்ல.
மாஞ்சோலை எஸ்டேட்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கல்ல, இப்போ எல்லாம் திறத்துறாங்கல்ல, அது கூட ரிலேட் பண்ணிக்கலாம். இது பிரிட்டிஷ் பீரியட் மாதிரி சொல்லி இப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எல்லாருக்குமே அடிமைப்படுத்தப்படுற மக்கள் எல்லாருக்காகவும் ஒரு குரலா இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் நல்லா பண்ணி எடுத்திருக்காங்க. கிராண்டா இருக்கு. சங்கர் சார் ஃபிலிம் எப்படி கிராண்டா இருக்கும்ல, அந்த மாதிரி கிராண்டா இருக்கு. டோட்டலி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பர்.
ஓகே.
சீன்ஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங், நமக்கு போரிங் இல்லாம. டைலாக்ஸ் வந்து சில டைலாக்ஸ் புரியல அவங்க பேசும்போது. சூப்பர். விக்ரம் சாருடைய அவருடைய கெரியர்ல இது ரொம்ப முக்கியமான படம், டாப்னு சொல்லலாம். சாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் படம். இப்போ சாமி 2 வந்துருச்சு. சாமி வந்து செகண்ட் பிளேஸ் வந்துருச்சு. அவரோட சாமி வந்தா எனக்கு ரொம்ப அவரோட பெஸ்ட் ஃபிலிமா இருக்கும். இது நம்பர் 1 ஆயிடுச்சு.
சரி
சேதுல கூட நல்லா நடிச்சிருப்பாரு. பட் இது சூப்பர். எல்லாமே இது கமர்ஷியலாகவும் ஹிட் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு ஒரு கலைத்துவமான படைப்பாகவும் இருக்கும். ரஞ்சித் சாருமே ஜாதி அதெல்லாம் கொண்டு வரல, பட் அடிமைப்படுத்தப்படுற மக்களுக்கான ஒரு குரலா கொண்டு வர்றாரு. சூப்பரா. ரஞ்சித் சாருக்குமே சூப்பர். அவர் ஒரு கொஞ்சம் தன்னுடைய ஸ்டைலை கொஞ்சம் மாத்திக்கிட்டாருன்னே சொல்லுவேன். ஜிவி சார் வந்து மியூசிக் செமையா இருக்கு. அந்த மியூசிக் வந்து அப்படியே சேர் எல்லாம் கூட நமக்கு ஷேக் ஆகுற மாதிரி இருக்கு. அப்படியே அந்த டோட்டலி அந்த வேர்ல்டுக்குள்ள ஒரு 12:45 திருப்பியும் பார்க்க போறேன்.
சரி,
ஸோ இன்ட்ரெஸ்டா இருக்கு. இன்னைக்கு ஹாலிடே ட்ரீட்னு தான் சொல்லுவேன்.
thank you. படம் எப்படி சார் இருந்தது?
சூப்பரா இருந்ததுங்க. இது ஜிவியோட பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரு விக்ரம் சார் நல்லா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் மாளவிகா பார்வதியோட ஆக்ஷன் செம்மையா இருக்கும். எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். சூப்பரா இருக்கும். ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி போச்சு சார்?
ரெண்டுமே த்ரில்லா தாங்க போகும். ஃபுல்லாவே என்டையர் மூவி த்ரில்லிங்காக தான் போயிட்டு இருக்கும். சூப்பரா இருக்கும். ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கும். கிளைமேக்ஸ் வெறித்தனமா இருக்கும். ஆஸ் யூஷுவல் பாரஞ்சித் அவரோட பாலிடிக்ஸை சொல்லியிருப்பாரு. அது நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்கும், பார்க்கலாம்.
இந்த படத்துக்கு ரேட்டிங் ஒன்று கொடுத்தீங்கன்னா எவ்வளவு சார் கொடுப்பீங்க?
Must watch. 5 out of 5. நல்லா இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க.
Thank you sir. ஒரே நிமிஷம். படம் எப்படி சார் இருந்தது? 2 மணி நேரம் படம் எப்படி சார் போச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி? சரிங்க சார். இல்ல விக்ரம் சாரோட ஆக்டிங் என்ன மாதிரி சார் இருந்தது? விக்ரம் சாரோட ஆக்டிங் என்ன மாதிரி இருந்ததுன்னு கேட்டேன். ஓகே சார். படம் எப்படி மேம் இருந்தது? 2 மணி நேரம் படம் மேம் எப்படி மேம் போச்சு? 2 ஹவர்ஸ் மூவி எப்படி போச்சுன்னு கேட்டேன். ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி போச்சு, செகண்ட் பார்ட் எப்படி போச்சு? மியூசிக்லாம் இந்த படத்துல எப்படி மேம்? சரிங்க மேம். இந்த படத்துலயே உங்களுக்கு பிடிச்ச சீன்னா என்ன சீன் மேம் சொல்றீங்க? Thank you. எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு. விக்ரம் ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
2 மணி நேரம் படம் எப்படி சார்? 2 மணி நேரம் படம் எப்படி ப்ரோ போச்சுன்னு கேட்டேன்.
ஸ்டோரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருந்துச்சு, ஆனா நல்லா இருந்துச்சு. எல்லா ஆக்டர்ஸும் கஷ்டப்பட்டு தான் பண்ணிருக்காங்க. ஸோ பிஜிஎம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மியூசிக்ல எப்படி ப்ரோ இருந்துச்சு?
மியூசிக்கும் ரொம்ப நல்லா
இந்த படத்துலயே உங்களுக்கு பிடிச்ச சீன்னா என்ன சொல்லுங்க?
லாஸ்ட் சீன் தான் ரொம்ப
Thank you sir. Bro, படம் எப்படி ப்ரோ இருந்துச்சு?
படம் சூப்பராக இருக்கு. பாரஞ்சித் நல்லாவே எடுத்திருக்காரு. இது சியான் விக்ரம் சொல்லவே தேவையில்ல, அவரை பற்றி நல்லாவே தெரியும். சூப்பராக நடிச்சிருக்காரு.
2 மணி நேரம் படம் எப்படி ப்ரோ போச்சு?
அது உள்ள போய் பாருங்களேன்.
இருந்தது 2 மணி நேரம் படம் மேம் எப்படி மேம் போச்சு? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி மேம் போச்சு?
செகண்ட் ஹாஃப் செம்ம செம்ம சூப்பர் மெமரி, செம்ம ஹிட் சொல்றதுல. அவருடைய ஸ்டோரி செம்ம லெவல், வேற லெவல்.
வந்துச்சு.
வேற லெவலா இருந்துச்சுக்கா.
2 மணி நேரம் படம் எப்படி ப்ரோ போச்சு?
படம் மிரட்டிட்டாப்ல, ஆரஞ்சு மிரட்டிட்டாப்ல. சியான் விக்ரம் நடிச்சதே தெரியல, வேற லெவலா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
ரெண்டுமே த்ரில்லிங் தான். First half thrilling, second half thrilling.
மியூசிக்ல எப்படி இருந்துச்சு?
Music வந்து ஜி பிரகாஷ் மியூசிக் மாதிரியே தெரியல, 1001 போட்ட மாதிரி வேற லெவலா இருக்கு.
ப்ரோ இருந்துச்சு.
நல்லா தான் இருந்தது.
2 மணி நேரம் படம் எப்படி ப்ரோ போச்சு?
நல்லா ஸ்பீடாக தான் போச்சு. செகண்ட் ஹாஃப் மட்டும் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா தான் போச்சு.
இல்ல விக்ரம் சாரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
அவர் ஆக்டிங் சொல்லுவாங்க, எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
மியூசிக்ல இந்த படத்துல எப்படி இருந்துச்சு?
மியூசிக்னா இன்னும் இந்த ஒரு பாட்டு நல்லா இருந்தது, இன்னும் ஒரு பாட்டு கொஞ்சம் போட்டிருக்கலாமே.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன சொல்லுங்க?
எனக்கு அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் தான். வேற எதுவும் இல்ல.
Thank you.
2 மணி நேரம் படம் எப்படி சார் போச்சு? 2 மணி நேரம் படம் எப்படி போச்சு சரி? படம் எப்படி சார் இருந்தது?
நல்லா தான் இருக்கு.
2 மணி நேரம் படம் சார் எப்படி சார் போச்சு?
2 மணி நேரமா ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டாக போயிட்டே இருக்கு படம். ஸோ எக்ஸைட்மெண்ட் ஏதோ இருக்கு. அடுத்தடுத்தது என்ன அப்படின்னு வித்தியாசமான ஒரு மூவி மாதிரி, ஜென்ரல் மூவி மாதிரி இல்லை, ஒரு வித்தியாசமான மூவி மாதிரி.
படத்துல மியூசிக்ல எப்படி சார்?
ஜிவி மியூசிக் நல்லா தான் இருக்கு. பேக்ரவுண்டும் ஓகே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி சார்? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி சார் போச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் இன்னும் நல்லா பெட்டராக இருந்தது.
படத்துல வந்து உங்களுக்கு பிடிச்ச சீனா என்ன சார் சொல்றீங்க?
பிடிச்ச சீன் பார்வதியோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களோட ஃபன்னி நல்லா இருக்கும். அந்த லாங்குவேஜ் நல்லா இருக்கும்.
Thank you sir. இருந்துச்சு.
நல்லா ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. பட் லாங்குவேஜ் மட்டும் கொஞ்சம் டப்பிங் பண்ண.
2 மணி நேரம்.
ஆக்டிங் தான் சூப்பரா இருந்துச்சு. வேற லெவல். எல்லாமே கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சு. அவரை விட்டு கண்ணு நோடவே இல்லை. அவர் தான்.
2 மணி நேரம் படம் சார் எப்படி சார் போச்சு?
அதான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஓகே,
மியூசிக்ல எப்படி சார்?
மியூசிக் நல்லா நல்லா தரமா இருக்கு.
இந்த படத்துலயே வந்து உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன சீன் சொல்லுங்க?
சீன் அந்த கோல் எடுப்பாங்க கடைசி கிளைமேக்ஸ் சீன்ஸ்.
Thank you.
படம் நல்லா இருக்குங்க, வேற லெவலில் இருக்கு. ஆக்டிங் விக்ரம், சியான் விக்ரம் அவரோட ஒர்க்கை நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட இந்த கதையை செலக்ட் பண்ணி பிதாமகனுக்கு அடுத்தது இருக்காங்க. நல்லா இது ஒரு நல்ல ஸ்லோவாக இருந்தாலும் நல்லா இருக்கு. ஆக்டிங் நல்லா இருக்குமா, வேற லெவல்மா.
மியூசிக்ல எப்படி சார்?
ஜிவி கலக்கிருக்காப்புல, நல்லா இருக்கு படம், சூப்பர்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
ரெண்டு ஹாஃபும் வந்து பொறுமையாக தான் இருக்கும். படத்தை வந்து கதையாக பார்க்கணும், ஆக்டிங்காக பார்க்கணும். ஆக்டிங் சூப்பராக இருக்கு, அவரோட work நல்லா இருக்கு, நல்ல ஒர்க்கிங்.
Okay, thank you ma'am.
Thanks.
இருந்தது படம் எப்படி மேம் இருந்தது?
படம் ரொம்ப சூப்பரா இருந்தது. விக்ரம் சார் பயங்கரமா நடிச்சிருக்காரு. அவரோட எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ ஹார்ட் ஒர்க் பயங்கரமா வந்திருக்காங்க. மியூசிக் சூப்பரா இருந்தது. ஆஸ் யூஸ்வல் ஜிவி வந்து சூப்பரா போட்டிருக்காரு. செம்மையா வேற லெவல்ல இருந்தது. நாங்க எதிர்பார்த்த அளவு தான் இருந்தது. டிசப்பாயின்மெண்ட் மாதிரிலாம் எதுவுமே இல்லை. பாப்பாவும் நல்லா, குழந்தைங்களும் நல்லா முடிச்சிருந்து பார்த்தாங்க. பட் அவங்களுக்கு கொஞ்சம் புரியாம இருக்கும். பெரியவங்களுக்கு வந்து நல்லா புரியும், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் புரியாம இருந்தது. பட் நாங்க நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். சூப்பரா இருந்தது. மியூசிக் செம்மையா இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருந்தது. ரெண்டு சாங் இருந்தது, சூப்பரா இருந்தது. அந்த ரெண்டு சாங் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். செம்மையா இருந்தது.
உங்களுக்கு பிடிச்ச சீன்னா என்ன சீன் மேம் சொல்வீங்க?
சீன்னா அந்த கடைசி எனக்கு கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த தங்கத்தை அவர் எடுத்து இது என்னோட நிலம், இது ஏன் தங்கம் அப்படின்னு சொன்னார்ல, அது ரொம்ப சூப்பரா இருந்தது. பயங்கரமா இருந்தது. அவர் ஃபுல்லா அந்த தங்கத்தாலேயே அப்படியே இருப்பார் விக்ரம் சார். அது பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சமூகமே வந்து நல்ல ஒரு மேல நிலைமைக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. செம்மையா இருந்தது.
Thank you.
Record பண்றேன்.
Bro, படம் எப்படி?
படம்
சிறப்பாக இருந்தது. அவர் பா. ரஞ்சித் வந்து அந்த சமூகத்துல வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, வந்து மூன்று கலைகளை வந்து மையப்பட்டாங்க. ஒன்று வந்து நில உரிமை, ரெண்டாவது வந்து அந்த கோலத்தங்கம் இல்லாமல் வந்து தலித் மக்களுடைய நில அகழ்வுகள் எவ்வாறு வந்து அபகரிக்கப்பட்டது. சிறப்பான ஒரு கதை,
மியூசிக்ல எப்படி சார்?
சிறப்பான மியூசிக். அதில் வரக்கூடிய பாடல்கள், கதை, கருத்தாக்கம் எல்லாமே வந்து அடித்தட்டு மக்கள் எவ்வாறு கஷ்டப்பட்டிருக்காங்கன்றத சிறப்பாக வந்து
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி?
இரண்டு ஹாஃபுக்குமே வந்து கண்டினியூட்டி இருக்கு. பா. ரஞ்சித்தினுடைய இந்த முயற்சி வந்து பாராட்டு.
ரேட்டிங் கொடுத்தீங்கன்னா அந்த படத்துக்கு எத்தனை
ரேட்டிங் வந்து ஃபுல் மார்க். ஏன்னா வந்து ஒரு சமூகத்தை வந்து எவ்வாறு கஷ்டப்பட்டாங்கன்றத திரைக்கதை மூலம் சிறப்பான ஒரு
பசங்களுக்கு
ப்ரோ, சின்ன பேட்டி கொடுங்க ப்ரோ. ப்ரோ, சின்ன பேட்டி மட்டும் கொடுங்க ப்ரோ. நான் எப்படி மேம் இருக்கு?
நல்லா இருந்துச்சு. சியான் சாரோட ஆக்டிங் எல்லாரோட ரோல் பிளேயும் நல்லா இருந்துச்சு, வேற லெவல். அதுக்கப்புறம் டைரக்ஷன், மியூசிக், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நல்லா கண்டக்ட் பண்ணிருந்தாங்க. கூஸ் மூமெண்ட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சியான் சாரோட ஆக்டிங் தான் இந்த மெயின். அவங்களோட வாய்ஸ், அதுக்கப்புறம் அவங்களோட எஃபெக்ட் அதில் நிறைய போட்டிருக்காங்க. பாடிக்காகவே அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. அதுக்காகவே நிறைய கிரெடிட்ஸ் கொடுக்கலாம்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்னா என்ன சீன் மேம் சொல்வீங்க இந்த படத்துல?
சியான் சார் வர சீன் எனக்கு படமே ஃபுல்லாக பிடிச்சிருக்கு. பர்டிகுலராக சொல்லணும்னா அவங்க ஃபைட் சீன்ஸ், கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சு, அந்த பிளாட் பிடிச்சிருந்துச்சு.
மியூசிக்லாம் இந்த படத்துல எப்படி மேம் இருக்கு?
எனக்கு மேலாம் எனக்கு சாங் நல்லா பர்சனலாக பிடிச்சி. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல வந்து அந்த தங்கலான் பீச்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் தான் செம்ம ட்விஸ்டாக நல்லா தான் கொண்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு கொஞ்சம் இதாக தான் கொண்டு போயிருந்தாங்க.
இந்த படத்துக்கு ரேட்டிங் ஒன்று கொடுத்தீங்கன்னா எவ்வளவு மேம் கொடுப்பீங்க?
சியான் சாருக்காக நான் 5.5க்கு 5 5.
Thank you sir. இருந்தது 2 மணி நேரம் படம் எப்படி சார் போச்சு? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப்?
டிசன்டா இருக்கும். ஆனா அருமையான படம்.
2 மணி நேரம் படம் எப்படி சார்?
போனது தெரியல, இன்னும் ஒரு டைம் சீக்கிரம் முடிஞ்சு போச்சே அப்படின்னு தோணுச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப்?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இல்லை, இது ஒரு கதை, இது ஒரு வரலாறு. இது எல்லாத்துக்கும் சீக்கிரம் புரியாது. பட் ஆனா இது வந்து வரலாறு. இதுல வந்து பல பேரரசு வருது, விஜயநகர பேரரசு, சோழ பேரரசு. இது வரலாறு புரிஞ்சவங்களுக்கு இந்த படம் எக்ஸலண்டா இருக்கும். பட் இந்த ஜென்ரேஷனுக்கு கொஞ்சம் புரியாது. ஏன்னா அவங்க தொட தெரிகிறது, தொட்டை தெரிகிறது, அந்த மாதிரி காட்சிகள் இப்படியே பார்த்து பார்த்து பழகினவங்களுக்கு இந்த படம் வந்து புரியாது. ஏன்னு கேட்டா இது வரலாறை பத்தி பேசுறது நல்ல படம், அருமையான படம்.
மியூசிக்ல எப்படி சார் இருந்துச்சு?
மியூசிக் வேற லெவல், ஜிவி கலக்கிட்டாங்க.
சார் பைக்ல சொல்லு சார். சார் படம் எப்படி சார்?
கொஞ்சம் கிராஃபிக்ஸ் வச்சுருக்கலாம். பரவாயில்ல, நல்லா உண்மை கதையை வந்து நல்லா கொஞ்சம் மாடலைஸ் பண்ணி எடுத்துருக்காரு.
2 மணி நேரம் படம் சார், எப்படி சார்? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
நல்லா போய் ஓரளவுக்கு இதாக தான் போச்சு. Second half okay.
மியூசிக்ல எப்படி சார்?
பிஜிஎம் நல்லா
இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீனா என்ன சார் சொல்றீங்க?
அந்த சாங் தான்.
ஓகே சார். சார் படம் எப்படி சார்?
நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக கதை அப்படியே நல்லபடியாக இருக்கு. எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க. ஜிவி பிரகாஷ்லாம் செம்ம.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு? செகண்ட் ஹாஃப்
நல்லா ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நல்லா விறுவிறுன்னு சும்மா சும்மா பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சரி.
சரிங்க சார். மியூசிக்ல எப்படி சார்?
மியூசிக் செம்மையாக இருக்கு.
இந்த படத்தையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீனா என்ன சார் சொல்றீங்க?
இந்த ஃபைட் சீன்லாம் எல்லாமே நல்லா இருக்கு.
Thank you sir. Sir சொல்லுங்க, படம் எப்படி சார் இருந்துச்சு?
படம் ரொம்ப நல்லா இருக்கு. வழக்கமா ரஞ்சித்தோட படம்னாலே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். அது எதிர்பார்த்த மாதிரியே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காரு. சியான் விக்ரமோட நடிப்பு அமேசிங். வந்து ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு. பா ரஞ்சித் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மண்ணின் மக்களுக்கு தான் அதனுடைய நிலங்களாகட்டும் அதனுடைய வளங்களாகட்டும் இந்த மண்ணின் மக்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற கருத்தை வந்து அவரு ஸ்டைலில் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. படம் ரொம்ப சூப்பர்.
இந்த படத்துக்கு ரேட்டிங் ஒன்று கொடுத்தீங்கன்னா எவ்வளவு sir?
Rating 10 out of 10.
மியூசிக்ல எப்படி சார்?
Music excellent. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு.
நான் இப்பதான் சார் கேக்குறேன். கொடுத்துட்டு போங்க. ஆமா சார். சார் கொடுத்துட்டு போங்க. ப்ரோ கொடுத்துட்டு போங்க.
முக்கியமான என்ன சேனல் சொல்லுங்க.
New Filmalaya YouTube channel.
சரி,
படம் எப்படி சார் இருந்துச்சு?
ஒரு முக்கியமான விஷயம்.
நான் எது பேசினாலும் எடிட் பண்ண தூக்கிடக்கூடாது.
ஆ ஓகே.
சரி, படம் நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்கு. மியூசிக் வந்து நல்ல வைப். பார்க்கலாம், ஃபேமிலி வச்சு நல்லா பார்க்கலாம். எப்படி வந்து ஒரு படம் வந்து ஆவரேஜ்லாம் சொல்லவே முடியாது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்ததோட நல்லாவே இருக்கு. பெஸ்ட் வந்து ஜியோட மியூசிக்கும் விக்ரமோட ஆக்டிங் வந்து அந்த ஒரு வார்த்தை நடப்பாரு. நட வந்து வேற லெவல் தான். எப்பவுமே போதையில இருக்கிற மாதிரியே பட் ஆக்டிங் போதையே இல்லாம போதையில இருக்கிற மாதிரி.
Thanks.
Okay.